அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து போலீஸ் எக்ஸாமுக்கு ஒரு சிறந்த புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து SS publication வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்குது, சரிங்களா? So 100 question paper test series இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா 70 கொஸ்டின் வந்து கண்டக்ட் பண்ணி. இந்த புக்குடைய சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து கொஸ்டின் பேப்பர், அதாவது போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் பேப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொஸ்டின் பேப்பர் கிடைக்காது, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட 100 கொஸ்டின் பேப்பர் இருக்குது, 7000 கொஸ்டின் வந்து இதில் அடங்கியிருக்கு, ஓகேங்களா? ஸோ போலீஸ் எக்ஸாம் பொறுத்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 70 கொஸ்டின்ஸ் ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. அந்த 70 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 45 கொஸ்டின்ஸ் வந்து ஜிஎஸ் அண்ட் ஜிகே வந்து கேட்டுருவாங்க, 25 வந்து சைக்காலஜியில் கேட்டுருவாங்க, சரிங்களா? ஸோ இந்த சைக்காலஜி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின். அந்த 25 கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி வந்து ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும், அந்த நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த சைக்காலஜிக்கான விளக்கங்களை கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் ப்ரைஸ் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 900 சொல்லியிருக்காங்க, டோட்டல் ப்ரைஸ் 900 சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம 50% டிஸ்கவுண்ட் போக நமக்கு 450 கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த புக்கு வந்து யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நார்மலாக எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்க வந்து ஸ்கூல் புக்கை வந்து கண்டக்ட் பண்ணி படிச்சுட்டு இருக்கவங்க வந்து ஸ்கூல் புக்கை முடிச்சுட்டாங்க, ஸோ அவங்களோட டெஸ்ட் சீரிஸ் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த புக்கு வந்து ஒரு ரொம்பவே சிறந்த ஒரு புத்தகம் தான், ஓகேங்களா? ஸோ நான் செக் பண்ண அளவில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது மிஸ்டேக்ஸ் வந்து 0 தான். ஸோ டோட்டலாக செக் பண்ணிட்டேன். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லை, சரிங்களா? ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஃபுல்லாக முடிச்சுட்டு கண்டினியூ வந்து கொஸ்டின்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான ஆன்சர்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து 1 by 1 கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஈவன் வந்து ஒரு OMR ஷீட்டை டெஸ்ட் போட்டுட்டு இந்த ஆன்சர் கீயை செக் பண்ணாலே போதுமானதாக இருக்கும், ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து 100 டெஸ்ட் சீரிஸ் வந்து நீங்கள் கண்டினியூவாக வந்து போட்டு பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்கூல் புக்கை மட்டுமே வெறுமனே படிச்சுட்டு இருக்கவங்க வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் புக்கை பார்க்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கோட இன்னொரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த புக் வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த புக்கு எப்படி வாங்குறது அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதை ஸ்க்ரீனில் தெரியுற 9629375736 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாலும் வந்து அவங்க வந்து புக்கு கொடுத்துருவாங்க. இல்லாட்டி வந்து SS publication அப்படின்ற அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய்ட்டும் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ SS publication கூகுளில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா புக்ஸோட டீட்டெயில் வரும். அதில் போய்ட்டு செக் அவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த செக் அவுட் ஆப்ஷன் கொடுத்தா உங்களோட டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புக்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணியும் வாங்குற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ஓவரால் இந்த புக்கோட ரிவ்யூ அப்படின்னு பார்க்கும்போது புக்கோடைய பேப்பர் குவாலிட்டி அந்த எல்லாமே வந்து நல்லா இருக்குது, சரிங்களா? ஸோ புக்கோடைய கண்டென்ட்டும் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ கொஸ்டின்ஸும் வந்து மேக்ஸிமம் தப்பு இல்லை, எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. பேமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா 450ன்றது வந்து பெரிய அமௌண்ட்டாக தெரியல, ஸோ ஓகேங்களா? இந்த புக் வந்து 450 தாராளமாக வாங்கலாம். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கி
ஈவன் வந்து எஸ்ஐ எக்ஸாம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களும் இந்த புக் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் ப்ராக்டிஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லாட்டி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கேளுங்க, நான் சொல்கிறேன், சரிங்களா? Okay friends, thank you.